வணக்கம் மக்களே. இந்திய ஏ அணில ரோஹித் சர்மாவா கம்பீர் வச்ச செக்கால பறிபோகும் உலகக்கோப்பை கனவு. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு நாள் உலகக்கோப்பை வரைக்கும் விளையாடுவாரு அப்படின்னு சொல்லப்பட்ட ரோஹித் சர்மாக்கு தற்போது ரொம்ப பெரிய சவாலை கொடுத்திருக்கிறது கௌதம் கம்பீர் தலைமையிலான இந்திய அணி நிர்வாகம். இந்திய ஒருநாள் cricket அணியுடைய கேப்டனா இருந்து வரக்கூடிய ரோஹித் சர்மா டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் ஃபார்மட்ல இருந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் ஒரு நாள் cricket ஃபார்மட்ல மட்டும்தான் விளையாடி வந்துட்டு இருக்காரு. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டிராபில தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் ரோஹித் சர்மா கிட்ட இருந்து டெஸ்ட் கேப்டன்சியை கைப்பற்றிய subhman gill இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர சமன் செஞ்சதோட எழுநூத்தி ஐம்பத்தி நாலு ரன்கள் குவிச்ச நிரந்தர கேப்டன் அப்படின்ற முத்திரையை பெற்றிருக்காரு. தொடர்ந்து டி டுவெண்டி ஃபார்மட்ல துணை கேப்டனா நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய subhman gill ரோஹித் சர்மாவுடைய ஒரு நாள் கேப்டன்சியும் விரைவில் பெறுவாரு அப்படின்னு கூறப்படுது. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு நாள் உலகக்கோப்பை வரைக்கும் விளையாடுவாரு அப்படின்னு சொல்லப்பட்ட ரோஹித் சர்மாக்கு தற்போது மிகப்பெரிய சவாலை கொடுத்திருக்காங்க கௌதம் கம்பீர் தலைமையிலான இந்திய அணி நிர்வாகம். ஒரே ஒரு ஃபார்மட்ல மட்டுமே ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி விளையாடி வரதால நேரடியா உலகக்கோப்பைக்கு போய் விளையாட முடியாது அப்படின்னு உள்ளூர் போட்டியில விளையாட சொல்லப்பட்டதா சமீபத்துல ஒரு தகவல் வெளியாகி இருந்துச்சு. இந்த நிலையில தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்ல இந்தியாவுடைய ஒரு நாள் கேப்டனான ரோஹித் சர்மா இந்திய ஏ அணியில ஆஸ்திரேலிய ஏ அணிக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட அதிகாரப்பூர்வமற்ற ஒரு நாள் தொடர்ல விளையாட இருக்கிறதா சொல்லப்படுது. மூன்று அதிகாரப்பூர்வமற்ற ஒரு நாள் போட்டிகள் செப்டம்பர் முப்பது, அக்டோபர் மூணு மற்றும் அக்டோபர் அஞ்சு ஆகிய தேதிகள்ல திட்டமிடப்பட்டிருக்கு. ரோஹித் சர்மா தன்னுடைய வாழ்நாள்ல சிறந்த இலக்கா ஒரு நாள் உலகக்கோப்பை வெல்வதே குறிக்கோளா வச்சிருக்கக்கூடிய நிலையில இந்திய ஏ அணியில விளையாட வைப்பது அவரை ஓரங்கட்டுறதுக்கான வேலை தான் அப்படின்னு ரசிகர்கள் விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு நாள் உலகக்கோப்பை தொடர்ல ரோஹித் சர்மா விளையாடுறாரு அப்படின்னா அப்போ அவருடைய வயது நாற்பதா இருக்கும் அப்படின்றதுனால அவரை இந்திய அணியில எடுக்கிறது சந்தேகம்தான். அணி நிர்வாகமும் அவரை எடுக்கிறதுல தயக்கம் காட்டி வராங்கன்னு தான் சொல்லப்படுது. இந்த நிலையில கேப்டன் பதவியில இருந்து விலகி தொடக்க வீரரா மட்டுமே விளையாட ரோஹித் சர்மாவும் முடிவு செஞ்சிருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருந்துச்சு. அப்படி அவர் கேப்டன் பதவியில இருந்து விலகுற பட்சத்துல அடுத்த கேப்டனா subhman gill வருவாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா அவரை விட ஸ்ரேயாஸ் ஐயர் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வரதால ஸ்ரேயாஸ் ஐயரை பிசிசிஐ தேர்வு செய்வாங்க அப்படின்னு கூறப்பட்டுட்டு வருது. ஸ்ரேயாஸ் ஐயர் ஒரு நாள் போட்டியில ரொம்ப சிறப்பா விளையாடி வராரு. அவரு எழுபது போட்டியில விளையாடி இருக்காரு. இரண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி அஞ்சு ரன்கள் குவிச்சிருக்காரு. நாற்பத்தெட்டு புள்ளி ரெண்டு சராசரியை வச்சிருக்காரு. இதுல அஞ்சு சதம் மற்றும் இருபத்தி ரெண்டு அரை சதங்களும் அடங்கும். அவருடைய அதிகபட்ச ஸ்கோர் நூத்தி இருபத்தி எட்டா இருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரேயாஸ் ஐயர் பத்தி சொல்லணும் அப்படின்னா ஐபிஎல்லையும் சரி சையத் முஷ்டாக் அலி டிராபிலையும் சரி கேப்டனா வெற்றி பெற்று கொடுத்திருக்காரு. அநேக முன்னணி பேட்ஸ்மேன்களை மிஞ்சுற வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் தொடர்ல அறுநூத்தி நாலு ரன்கள் குவிச்சிருந்தாரு நூத்தி எழுபத்தி அஞ்சு ஸ்ட்ரைக் ரேட்ல. அடுத்ததா பஞ்சாப் அணிய பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் இறுதி போட்டிக்கு கூட்டிட்டு போயிருந்தாரு. அது மட்டும் இல்லாம துபாயில நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபி இறுதி போட்டியில இந்தியா பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கோப்பையை வெல்றதுக்கு அதிக ரன்கள் அடிச்சு முக்கிய பங்காற்றியும் இருந்தாரு. இதனாலேயே ரோஹித் சர்மாக்கு அப்புறமா சிறந்த கேப்டனா ஸ்ரேயாஸ் ஐயர் இருப்பாரு அப்படின்றது ரசிகர்களுடைய கருத்தாவும் அமைஞ்சிருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.